அருள் தந்தை அவர்களுக்கு வணக்கம். நான் சுந்தர்ராஜ், Dharmapuriயிலிருந்து பேசுகிறேன். ஓய்வு பெற்ற தீயணைப்பு நிலைய அதிகாரி. என்னுடைய ஓய்வு பணிக்கு பின் Voice of Jesus Evangelical Ministry என்ற யூடியூப் சேனல் மூலமாக நற்செய்தி பணி ஆற்றி கொண்டிருக்கிறேன். இந்த நற்செய்தி பணி என்பது விவிலியத்தில் உள்ள தொடக்க நூல் முதல் திருவழிபாடு வரை உள்ள அனைத்து பகுதிகளையும் விவிலியத்தை படிக்காத மக்களுக்கு விவிலியம் சென்று சேரும்படியாக ஒரு கதையாக சொல்லி கொண்டு வருகிறேன். இந்த யூடியூப் சேனல் நற்செய்தி பணி மட்டுமல்லாமல் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அங்கங்கே சிறு ஜப கூட்டங்கள், பிரார்த்தனைகள், இது போன்ற நற்செய்தி பணிகளை நான் செய்து கொண்டு வருகிறேன். அருள் தந்தை அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். தங்கள் பங்கிலே இந்த தவக்காலத்திலே பரிசுத்த ஆவியின் கூட்டம், ஜப கூட்டம், ஒரு நாள் கூட்டம், தியான கூட்டங்கள் நீங்கள் நடத்துவீர்கள். நான் ஒரு லே பிரீச்சர், இறைவாக்கு பணியாளர், நற்செய்தி பணியாளர். தமிழ்நாடு விவிலிய பணிக்குழு மூலமாக சென்ற ஆண்டு விவிலிய பயிற்சி பெற்று சான்று பெற்றுள்ளேன். எனவே ஏலக்குறிச்சியில் நடைபெற்ற இறைவாக்கு பணியாளர்கள் 2 நாள் பயிற்சியில் சென்று பயிற்சியில் கலந்து கொண்டிருக்கின்றேன். எனவே இந்த தவ காலத்திலே மற்றும் ஏனைய நாட்களிலே தங்கள் பங்கிலே ஜப கூட்டங்கள், ஒரு நாள் கூட்டமோ இல்லை ஒரு 2 மணி நேரம் ஜப வழிபாடோ ஏதாவது தேவைப்படுமேயானால் நீங்கள் என்னை பயன்படுத்தி கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவர் இயேசு உங்கள் உள்ளத்திலே என்னை குறித்து நற்செய்தி பணிக்கு பயன்படுத்தி கொள்ள அறிவுறுத்தினால் தயவுசெய்து எனக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கும்படியாக என்னுடைய எவாஞ்சலிக்கல் மினிஸ்ட்ரி அனைத்து மக்களையும் சென்று சேரும்படியாக, ஆண்டவருடைய விவிலியம் வேத வசனங்கள் அனைத்து மக்களுக்கும் சென்றடையும்படியாக இந்த விவிலிய பணியிலே என்னையும் தங்களோடு சேர்ந்து பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய தொலைபேசி எண் 9442825396, 9442825396. Dharmapuri யில் இருக்கின்றேன். எனவே இந்த வருகின்ற தவக்காலங்களிலே இரண்டு மணி நேர ஜபக்கூட்டமோ இல்லை ஒரு நாள் முழு ஜபக்கூட்டமோ, பைபிளை பற்றி பிரசங்கிப்பது, சொற்பொழியாற்றுவது, பரிசுத்த ஆவி கூட்டம், இது போன்ற ஜப வழிபாட்டிற்கு என்னை அழைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவர் இயேசு கண்டிப்பாக உங்கள் உள்ளத்தில் என்னை குறித்து சொல்வார் என்று நம்புகிறேன். ஆண்டவர் இயேசுவுக்கும் உங்களுடைய அழைப்புக்கும் நன்றி.